வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய தனித்தன்மைகள், வாழ்வில் அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த தசா புத்திகள், அந்த தசா புத்திகளுக்கான பலன்கள்லாம் அவர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். இந்த உத்திராட நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடிய ஒரு சூரிய பகவான். இந்த உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் 1வது பாதமும் 2, 3, 4 பாதங்கள் வந்து மகர ராசியிலும் இருப்பதனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே மகர ராசிக்காரர்களாகவும் தனுசு ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் சொன்ன, இந்த நட்சத்திரத்தின் அதி தேவதையாக வரக்கூடியவர் விஸ்வதேவர். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு யானையோட தலை, அதனுடைய உருவ அமைப்பை கொண்டதாக இருக்கும். இந்த நட்சத்திரம் ஒரு யானையோட தலை எப்படி இருக்குமோ அதன் மாதிரியான உருவமைப்பை கொண்டது தான் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு தோல்வியுமே இதுதான் நம்ம கடைசிடா, ஓ முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான்டா ஆரம்பம், இதுலேருந்து தான் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் இருப்பாங்க. இதுதான் நமக்கு இப்போ ஒரு தோல்வி ஆகி போச்சு அப்படின்னா இதுதான்டா கடைசி, இனிமேல் நம்ம எந்த முயற்சி பண்ணியும் பயன் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் நினைச்சு அதோட அந்த வாழ்க்கையை விட்டுட்டு போயிடுவாங்க, போ இனிமேல் இதை தொடவே கூடாது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த தோல்வி தான் நமக்கு முதல் படி நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தொழிலில் இவங்களை மாதிரி வித்தை காட்டுறதுக்கு ஒருத்தர் பிறந்துதான் வரணும் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த தொழிலில் இவனை விட்ட வேற ஆளே இல்லடா, அந்த வேலை செய்யறதுக்கு இவனை விட்ட வேற ஆளே இல்லடாங்கிற அந்த தொழில்காரனாக விளங்கக்கூடியவர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் நம்ம தான் கிங்கு, நம்மளை விட்டு எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தான் செய்யக்கூடிய ஒரு செயல் மற்றவர்களுக்கும் பயனளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், நம்ம வீடாக இருக்கட்டும், நம்ம குடும்பமாக இருக்கட்டும், நம்ம சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நம்ம ஒரு செயல் செய்கிறோம்னா மற்றவனும் அதனால பயனடைஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். நேரம் தவறாதவர்களாக இருப்பார்கள் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு செயல் செய்கிறோம்னா அதை கரெக்ட் டைம் செஞ்சு முடிச்சு கொடுத்துடணும்டா, நம்ம இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தோம்னா அத்தனை மணிக்கு போய் அங்கே நிற்கணும்டா அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அது மாதிரி நேரம் தவறாதவர்களாக இருப்பார்கள் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பல கால சூழ்நிலை காரணமாக நேரம் தவறக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிடும். அதை கரெக்டான டைம் கொடுக்க முடியாத சூழ்நிலை, கரெக்டான டைமுக்கு போக முடியாத சூழ்நிலையெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துவிடும். செய்யக்கூடிய ஒரு செயல் பெருமளவு பேசப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். தான் செய்யக்கூடிய ஒரு செயல் பெருமளவு பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்போ என்னைய மாதிரி தான் அவன் அந்த வேலையை செஞ்சான், ஆனால் என்னைய மட்டும் இப்படி பேசுகிறானுங்களே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அதனால அப்படி பண்ணிட்டான்டா இப்படி பண்ணிட்டான்டான்னு பேசுகிறாங்களா, அந்த மாதிரி சாதாரணமாக தான் இருப்பார், ஆனால் அவரை பற்றி ஊரே பேசும். அந்த மாதிரி இவர் செய்யக்கூடிய ஒரு செயலை பற்றி பெருமளவு பேசக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். வாழ்வில் குறிப்பிட்ட காலம், அதாவது வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கால சூழ்நிலையின் காரணமாக சில கை கட்டி சேவகம் செய்யக்கூடிய சூழ்நிலை, அடிமை தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். தந்தையார் சொல்லக்கூடிய விஷயங்களில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா எப்போ பாரு நான் நல்லதுதான் பண்ணுறேன், எங்கள் அப்பா எப்போ பாரு ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தந்தையார் சார்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான தன்மானம் காக்கக்கூடிய நபர்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா பொசுக்குன்னு கோபம் வந்துடும். அந்த தன்மானத்தை இவங்க வந்து இழக்க மாட்டாங்க. எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் எனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதை கௌரவத்தை கொடுத்துட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, எனக்கு அந்த தன்மானம் இழந்துருச்சுன்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன். அது யாராக இருந்தாலும் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டி பாதியில் இறங்கி பஸ் பிடிச்சா அது வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அந்த தன்மானத்தை காக்கக்கூடிய நபர்களாக அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்து வருவாங்க. தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஒரு ரூல்ஸ் இவங்களுக்கும் போட்டுக்குவாங்க, அதை மீறி எவனையும் உள்ளே வரவிட மாட்டாங்க, இவங்களும் அதை மீறி வர மாட்டாங்க. அது தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதிகப்படியான பிடிவாத குணம் கொண்டவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா இது இப்படிதான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த பிடிவாத குணத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பிடிவாத குணம் கொண்டவர்களாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இயற்கை சித்தி புத்தியை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு விஷயம் இயற்கையாக சித்தி ஆகும், அது வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படா நீ மட்டும் இதை யோசிச்ச அப்படின்னு கேட்குறாங்களா, அது மாதிரி அந்த இயற்கை சித்தி புத்தியை கொண்ட நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அந்த இவருடைய வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுவே ஒரு இயற்கை தத்துவமாக மாறி போயிடும் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்களோட வாழ்க்கை அந்த இவங்க பிறந்த காலத்திலிருந்து இவருடைய காலம் முழுவதும் வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா இதை வச்சே நம்ம எதை செய்யலாம் செய்யக்கூடாது, எதை செஞ்சால் பிரச்சனை வரும் வராதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையே ஒரு இயற்கை தத்துவமாக மாறக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வெற்றி, அவ்வளோ தோல்வி, அவ்வளோ அவமானம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு போராட்டம், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற அந்த குணங்கள் இயற்கை தத்துவமாக வாழ்க்கையை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த சூட்சம வித்தை அது இவங்ககிட்ட தான் இருக்கும். எப்படின்னா ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சால் அது அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த சூட்சம வித்தை வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதை யாரும் சொல்லித்தர மாட்டாங்க.
அது நம்ம போய் செஞ்சோம்னா அது கிடைக்காது, அது வெற்றி அடையாது. ஆனால் இவங்க வந்து பார்ப்பாங்க, நீ இது இப்படி மாற்றி போடுவேன் அது வந்துடும் அப்படிங்கிற அந்த சூட்சம வித்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எதையாவது பற்றி சிந்தனை மண்டைகளை ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. நீங்கள் போய் 10 கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்கு 2 கேள்விக்கு தான் பதில் வரும். ஏன்னா அந்த மனம் மூளை ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சு கொண்டே இருக்கும் அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் சொல்லியிருந்தேன். அப்போ இவருக்கு வரக்கூடிய திசை முதல் திசை என்னவா இருக்கும் கேட்டிங்கன்னா சூரிய திசையாக இருக்கும். இந்த சூரிய பகவானுடைய திசை காலம் 6 ஆண்டுகள். அதில் நம்ம ஒரு பொதுவாக ஒரு 3 வயது வரைக்கும் இவருக்கு, ஏன்னா எல்லாருக்கும் பொருந்தி வர மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். ஒரு 3 வயது வரைக்கும் இவருக்கு சூரிய திசை நடக்குது அப்படிங்கிறத பலனை எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாகவே இந்த சூரிய திசை உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தராத ஒரு திசையாக இருக்கும். ஏன்னா அது குறிப்பாக அதுவும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த சூரிய திசை வந்து பெருமளவு நன்மையை செய்யாது. இருந்தாலும் கூட அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த சூரிய பகவான் நல்ல ஸ்தானங்களில் நல்ல பலமாக உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் தந்தையாருக்கு மிகப்பெரிய ஒரு 3 வருட காலம் வெற்றியை தரக்கூடியவராகவும், தந்தையாரை மிகப்பெரிய ஒரு உயர் பதவிகளை அமர வைக்கக்கூடியவராகவும், வாழ்க்கையில் எல்லா விதமான வளர்ச்சிகளையும் அந்த 3 வருட காலம் அந்த குடும்பத்திற்கு செய்யக்கூடியவராக சூரிய பகவான் வந்துடுவார். வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் தந்தையார் கொடுத்துருவாரு இந்த 3 வருட காலம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. குடும்பத்தில் சந்தோஷம், வாழ்க்கையில் வந்து குலதெய்வத்தோட மிகப்பெரிய ஒரு அருள், பூர்வீக சொத்துக்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு சந்தோஷ நிலை, ஒரு இறை சிந்தனை, ஆன்மீக உணர்வு, கோயில் வழிபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சூரிய திசை காலங்களில் இந்த சூரிய பகவான் அவருடைய சுய ஜாதகத்திற்கு நல்லா இருக்கும் பட்சத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்துருவார், நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருவார். சுய ஜாதகத்தில் அந்த சூரிய பகவான் நல்ல ஒரு 6, 8, 12 மறைந்தோ பகைஸ்தானங்கள் என்று பகை கிரகங்களுடைய நட்சத்திர சாரங்களில் அமைந்து அமர்ந்திருந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சூரிய திசை காலம் 3 வருடம் பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி தரக்கூடியவராக சூரிய பகவான் வந்துடுவார். குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமற்ற ஒரு நிலை, பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த குழந்தைகளுக்கே ஒரு வறுமை நிலையை தரக்கூடியவராக சூரிய பகவான் வந்துடுவார். தந்தையாருக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை தரக்கூடிய வாய்ப்புலாம் அந்த சூரிய பகவான் இந்த 3 வருட காலம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்திடுவார். 3 வயதில் சூரிய திசை முடிஞ்சு அடுத்து சந்திர திசை ஆரம்பிக்கும். இந்த சந்திர பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா 10 வருட கால திசை. அப்போ 3 + 1 10, 13 வயது வரைக்கும் சந்திர பகவான் தான் திசை நடத்துவார். இவருடைய சுய ஜாதகத்தில் அந்த சந்திர பகவான் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஜம்முன்னு அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, நல்ல பலமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமாக அந்த 13 வயது வரைக்கும் அந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். தாயார் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தாயார் வழி உறவுகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தாயாருடைய உடல் நல முன்னேற்றம், அவர்களுக்கான சில பொருளாதார முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு, இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களை சில முன்னேற்றம், வாகனம் சார்ந்த யோகங்கள், வீடு சார்ந்த யோகங்களை தரக்கூடிய வாய்ப்புலாம் அந்த சந்திர பகவான் கொடுத்துருவாரு. இதே சந்திர பகவான் அவருடைய சுய ஜாதகத்தில் நல்லா இல்லாத பட்சத்தில் 6, 8, 12களில் மறைந்து பகை கிரகங்களோட சேர்ந்திருந்து பகை சாரம் வாங்கி அமர்ந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தாயாருக்கு சில உடல் உபாதைகளை அந்த காலத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, மனம் சார்ந்த வகையில் சில பிரச்சனைகள் அந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப கால கல்வியிலையா அந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப காலத்தில் சில கல்விகளை வந்து அதாவது 13 வயசு வரைக்கும் வந்து ஆரம்ப கால கல்வி, அந்த கல்வியில் சில ஆர்வம் இல்லாமல் போகிறது, படிப்பில் சில நாட்டம் இல்லாமல் போகிறது, தாயார் உடல் சார்ந்த விஷயங்கள் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, இடம் நிலம் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களை சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சந்திர பகவான் அந்த காலத்தில் ஏற்படுத்திடுவார். இந்த உத்திராட நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு ஒரு மெய்மறந்த நிலையிலே இருப்பாங்க. அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா விளையாட போங்களான்னு அப்படியே போய் உட்காந்துக்குவாங்க பேசாமல். அந்த மாதிரி மனம் சார்ந்த விஷயங்கள்ல சில விஷயங்களை சந்திர பகவான் அந்த காலத்தில் அந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர பகவான் சுயஜாதகம் நல்லா இல்லாத பட்சத்தில் ஏற்படுத்திடுவார். அடுத்து செவ்வாய் பகவான் 7 ஆண்டு கால திசை, ஒரு 13 வயது வரைக்கும் சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை காலங்கள் 7 ஆண்டுங்கிறப்ப ஒரு 17 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை நடக்கும். சரி, 20 வயது வரைக்கும் 13 + 1 20 வயது வரைக்கும் அந்த செவ்வாய் திசை காலங்கள் நடக்கும். அப்போ இந்த செவ்வாய் பகவான் வாழ்க்கையில இவங்களோட சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்கள்ல அமர்ந்து நல்ல ஒரு சுபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, லக்ன சுபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பலமா இருக்கார் செவ்வாய் பகவான் தானே என் லக்னத்துக்கே நல்லா பலமா இருக்காரு அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியவராக செவ்வாய் பகவான் வந்துடுவாரு. வாழ்க்கையில 15 வருஷம் 20 வருஷத்துல ஒருத்தர் என்ன மாதிரியான வெற்றிகளை அடைகிறானோ அது இந்த 7 வருட காலத்திலேயே இந்த செவ்வாய் பகவான் அவருக்கு வாரி வழங்கிட்டு போயிடுவார். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரத்துவத்துடன் எல்லாத்தோடையும் பழகக்கூடிய வாய்ப்பு, இவர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவர்கள் வாழ்வில மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு, இடம் நிலம் வீடு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம், விடாமுயற்சி, சுய முயற்சி இதையெல்லாம் கொடுத்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக இந்த செவ்வாய் திசை காலங்களில் செவ்வாய் பகவான் சுயஜாதகம் நல்லா இருக்கும்போது மாற்றி கொடுத்துட்டு போயிடுவார். இதே செவ்வாய் பகவான் அவருடைய சுய ஜாதகத்தில் நல்லா இல்லாத பட்சத்தில் மறைவு ஸ்தானங்களிலோ பகைஸ்தானங்களிலோ பகை கிரகங்களோடு சேர்ந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலங்களில் சகோதர அவர்களுடைய சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இடம் நிலம் வீடு விஷயங்கள் அது சார்ந்த விஷயங்களை சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மேல் சில கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அதில் இழக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த செவ்வாய் பகவான் திசை காலம் கொடுத்துருவாரு. தான் செய்த விடாமுயற்சிக்காக அந்த பலனை இழக்க செய்யறது, தான் செய்த முயற்சி சுய முயற்சிக்காக சில பலன்களை இழக்க செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் திசை காலங்களை கொடுத்துருவாரு. சில தடை தோல்வி அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அந்த செவ்வாய் அவருடைய சுய ஜாதகத்துல நல்லா இல்லாத பட்சத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு பகவானோட திசை காலங்கள் 18 ஆண்டு காலங்கள். இப்போ 20 வயசுல செவ்வாய் திசை முடிஞ்சிருச்சு, 18, அடுத்து வந்து 18 வருடங்கிறப்ப 38 வயது வரைக்கும் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ராகு திசை நடக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு படிப்பு கிடிப்பு எல்லாம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் முடிகிற வரைக்கும் நல்லா இருந்தாருன்னா நல்லா படிப்பு கொடுத்துருப்பாரு, எல்லாம் கொடுத்துருப்பாரு. இனிமேல் தான் இவங்க லைஃபுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. அதாவது நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கையில் ஒரு செட்டில் ஆகிறதுக்கு ஒரு முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் யார் எடுத்துக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவான் தான் எடுத்துக்கிறாரு.
கொடுத்து கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு பகவான். வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயத்தை கொடுத்துரும். அவனால் அவன் ஜீரணிக்க முடியாத அளவுக்கு கொடுத்துருன்னு வச்சுங்களேன். போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்துரும். அதுக்கப்புறமேலு சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும் இந்த ராகு பகவான். இவருடைய சுய ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் மறைவு ஸ்தானங்களில் நின்று சில குறிப்பிட்ட கிரகங்களுடைய நட்சத்திர சாரம் வாங்கி திசை நடத்துறாருன்னு வச்சுக்கங்களேன், வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரராக இந்த 18 வருட காலம் மாற்றிடுவார். இவர் என்ன படிச்சு முடிச்சிருக்காரோ அதற்கான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் முடிந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் போய் அவர் உட்கார்றாரு, தொழிலில் முதல் படி எடுத்து வைக்கிறாருன்னா வாழ்க்கையில் இவரை மாதிரி தொழில் எவனாலையும் பண்ண முடியாது அப்படிங்கிற பேர், அந்த தொழில் முறை பிரம்மாண்டத்தை காட்டக்கூடிய நபர்களாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மாறிடுவாங்க. இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களால் பேசப்படக்கூடிய அளவுக்கு இந்த ராகு திசை இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களை மாற்றிவிடும். அப்படி ராகு பகவான் இந்த 6, 8, 12 மறையாமல் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் நிற்காம நல்ல சுபஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன். ராகு பகவான் மறையணும். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒருவருடைய ஜாதகத்துல மறைந்திரணும். அப்படி மறையாமல் நல்ல சுபஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாரு, நல்ல சுப கிரகங்களோடு சேர்ந்து நின்று திசை நடத்துறாருன்னா ஒரு 100ல போயிட்டு இருக்க வண்டியை அப்படியே ஸ்டேரிங்கை திருப்பினா என்ன ஒரு வண்டி, அந்த வண்டியோட கண்டிஷன் என்ன ஆகுமோ வாழ்க்கையில அதே மாதிரியான பலனை இந்த ஜாதகரை அனுபவிக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து வந்துடும். நான் சொன்ன மாதிரி கொடுத்து கெடுக்கக்கூடியவர் ராகு. வாழ்க்கையில் எல்லா விதமான பலன்களையும் எல்லா விதமான நன்மைகளையும் வாழ்க்கையில் கொடுத்துருவாரு. இப்போ அந்த 20 வயது வரைக்கும் செவ்வாய் தசை முடிஞ்சோடனே இவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கொடுத்துருவாரு, தொழிலை கொடுத்துருவாரு. கட கட கடன் வாழ்க்கையில் முன்னேற மாதிரியே தெரியும், பயங்கரமாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அப்படியே செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னலாம் கொடுத்தாரோ அதில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ராகு பகவான் கொடுத்துருவாரு. திருமணம் சார்ந்த வகையில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, எவ்வளவு தூரம் தொழிலை இவரை கொண்டே மேலே உட்கார வச்சாரோ அந்த அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு அப்படியே கையை பிடிச்சி அங்கேருந்து கீழே இழுத்து தர தரன்னு கீழே இழுத்து விட்டா என்ன ஆகும்? அதன் மாதிரியான சூழ்நிலையை அந்த ராகு பகவான் திசை காலங்களில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்துடும். இது அவர் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம துல்லிய பலன்களை சொல்ல முடியும். அடுத்து 38 வயதுல ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கும். இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா 16 வருட கால ஆண்டு திசை. இந்த 16 வருஷம் அவருடைய லக்னத்திற்கு குரு பகவான் சுபக்கோளா இருக்காருன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடியவராக மாறிடுவார். வாழ்க்கையில பணங்கிறது விளையாட அப்படியே கையில விளையாடுற மாதிரி மாற்றி கொடுத்துருவாரு இந்த குரு பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல நல்லா இருக்கும் பட்சத்துல. அவருடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இல்லாத பட்சத்துல பெரும் பணத்தை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட அதை கடனாக பார்க்கக்கூடிய வாய்ப்பே இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வாழ்வில் சில தடைகளையும் தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய திசையாக இந்த குரு திசை மாறிவிடும். அது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் குரு பகவான் அமர்ந்த ஸ்தானங்களின் அடிப்படையில் பொறுத்து இந்த பலன்கள் ஏற்படுத்தப்படும்.
இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக சூரிய பகவான் வரக்கூடிய திசைகள், இந்த திசைகளில் அந்தந்த கிரகங்கள் அவருடைய சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான பாவங்கள் அமர்ந்திருந்தால் அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுப்படையான சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில், அவரவர் லக்னத்திற்கு அடிப்படையில் அந்த கிரகங்கள் அமர்ந்ததை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு வந்து உதவியாக இருக்கும். நன்றி.